திருப்பதி பெருமாளுடைய பார்வை நம்ம மேலே படணும் அப்படின்னா எந்த கிழமை பெருமாளை தரிசனம் செய்யணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது எந்த கிழமைனா வியாழக்கிழமை தாங்க. வியாழக்கிழமைகளில் பெருமாளுடைய நேத்திர தரிசனம் பார்க்கலாம். நேத்திர தரிசனம் அப்படின்னா என்னென்னா, எப்பவுமே பெருமாளுக்கு நாமம் பெருசாக போட்டிருப்பாங்க. ஆனால் வியாழக்கிழமை மட்டும் திருநாமம் சின்னதாக போட்டிருப்பாங்க. மற்ற நாட்கள்லாம் பெருமாளுக்கு பெரிய திருநாமமும் அலங்காரமும் பண்ணியிருப்பாங்க. பெரிய திருநாமம் போட்டிருந்தா அவருடைய கண்கள் மூடி இருக்கும். ஆனால் வியாழக்கிழமைகளில் திருநாமம் ரொம்ப சின்னதாக போட்டிருப்பாங்க. வெறும் வேட்டியும் துளசி மாலையில தான் பெருமாள் காட்சியளிப்பார். திருநாமம் சின்னதாக இருக்கிறதுனால அவருடைய கண்கள் திறந்திருக்கும். அப்படி அவர் கண்களை திறந்து நம்மளை பார்க்குறதா ஐதீகம். ஸோ நீங்களும் வியாழக்கிழமை போய் பெருமாளை தரிசனம் செய்யுங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான அப்டேட்ஸை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you guys. Thanks for வாட்சிங்.